வணக்கம் நேயர்களே, இது உங்கள் பேசும் நேரம் நிகழ்ச்சி. பேசும் நேரம் நிகழ்ச்சியில் இன்று ஒரு மிக முக்கிய தலைப்பு குறித்து விவாதிக்க இருக்கிறோம். ரஷ்யாவைச் சேர்ந்த இரண்டு கச்சா எண்ணெய் நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது. ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் உக்ரைன் போர் விவகாரத்தில் ஒரு மோதல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக இந்த நடவடிக்கையை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எடுத்துள்ளார். இது உலக அளவில் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும், குறிப்பாக இந்தியாவினுடைய கச்சா எண்ணெய் வாங்கும் வர்த்தகத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்துமா என்பது குறித்து தான் நாம் இன்று விவாதிக்க இருக்கிறோம். இது குறித்து விவாதிப்பதற்காக இரண்டு கருத்துரையாளர்கள் நம்ம அரங்கிற்கு வந்திருக்கிறார்கள். இருவரையும் அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பேராசிரியர் GaneshKumar அவர்கள் அரங்கிற்கு வந்திருக்கிறார். வணக்கம் சார். அதுபோலவே பொருளாதார நிபுணர் RaviSankar அவர்கள் அரங்கிற்கு வந்திருக்கிறார். வணக்கம் சார். GaneshKumar சார், உங்ககிட்ட இருந்தே இந்த நான் விவாதத்தை தொடங்குறேன். மிக முக்கியமாக நாம பார்க்க வேண்டிய இந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு இரண்டு விதமான பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து ஒரு புவிசார் அரசியல் முக்கியத்துவம் பெற்று வந்துட்டு இருக்கு. ஒன்று வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தபடி ஹமாஸ் இஸ்ரேல் மோதல், அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முழுமையா பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படாவிட்டாலும் ஒரு விதமான ஒரு தீர்வை நோக்கி ட்ரம்ப் அதை நகர்த்திருக்கிறதா அவர் சொல்றாரு, அது உண்மையும் கூட. அது போலவே இப்போ யுக்ரைன் போரை எப்படியாவது நிறுத்தணும், யுக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தணும் அப்படின்னு பல்வேறு முயற்சிகள் எடுக்கிறாரு. அது சார்ந்து அவர் சில பொருளாதார நடவடிக்கையும் எடுத்து வருகிறார். இந்தியா மேல வரி விதித்தது, பல்வேறு நடவடிக்கைகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த நடவடிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து ஒரு ரஷ்யாவுடைய ஆயில் கம்பெனிக்கு விதிக்கப்பட்ட தடை மட்டும்தானா? இது வந்து புவிசார் அரசியல் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும், மற்ற நாடுகளுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படுத்தும்?
அதாவது அமெரிக்கா இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவும் மேற்கு உலக நாடுகளும் சேர்ந்து ஒரு புல்லட் உண்டு மேல ஒரு பேண்டேட் ஒட்டியிருக்காங்க, அவ்வளவுதான். இந்த உக்ரைன் போரை நிறுத்தணும்னா அதுக்கு இந்த மாதிரி நிறுத்த முடியாது. முதல்ல ரஷ்யாவை ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பொருளாதார தடைகள் மூலமாக இது வரைக்கும் 23,000 சாங்ஷன்ஸ் ரஷ்யா மேல போட்டிருக்காங்க. அதாவது 2015 வருஷத்துல இருந்து 2025 வருஷம் வரைக்கும் இப்ப இது இந்த இடைப்பட்ட இந்த 10 வருடங்கள்ல குறைஞ்சது 23,000 சாங்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இதுல கடைசியா நேற்றுக்கு போட்டது வந்து 2 சாங்ஷன், 2 கம்பெனிஸ் மேல போட்டிருக்காங்க. இந்த சாங்ஷன்ஸ்னால ரஷ்யா வந்து முழுமையா, அதாவது முன்னாடி எல்லாம் இந்த சாங்ஷன்ஸ் ஒர்க் ஆயிட்டு இருந்தது. நான் சொல்றது வந்து 2014க்கு முன்னாடி. 2015க்கு அப்புறமா ரஷ்யா வந்து இந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. 2015ல இருந்து 2022 வரைக்கும் இந்த சாங்ஷன்ஸ்ல இருந்து எப்படி பைபாஸ் பண்றது அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஈரான் மீதும் இந்த மாதிரி சாங்ஷன்ஸ் 20,000 சாங்ஷன்ஸ் இருக்கு, வெனிசுலா மேல சாங்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே இது எதுக்காகனா ஒரு பொருளாதார போர் மாதிரி தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகள் மீதும் இந்த மேற்கத்திய நாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்ப ரஷ்யா மேல இந்த கடைசியா இந்த ரெண்டு எண்ணெய் நிறுவனங்கள் மீது சாங்ஷன்ஸ் போட்டா என்ன ஆகும் அப்படின்னா எண்ணெய் விலை கொஞ்சம் கூடும். இப்ப ஆல்ரெடி இப்ப இந்த ரெண்டு நிறுவனங்கள் மேல போட்ட உடனே ரஷ்யா வந்து 10% உலகத்தோடைய ஆயில் எக்ஸ்போர்ட்ல 10% கான்ட்ரிபியூட் பண்றாங்க, 9% கான்ட்ரிபியூட் பண்றாங்க. இந்த இரண்டு நிறுவனங்கள் மட்டும் 5% கான்ட்ரிபியூட் பண்றாங்க. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி அளவுக்கு ரஷ்யாவுடைய எண்ணெய் வளங்கள்ல பாதி வந்து இவங்க பண்றாங்க.
ரஷ்யாவோட மொத்த வால்யூம்.
ஆனா அவங்க வந்து ஆல்டர்னேட்டிவ் மெத்தட்ஸ் ஆல்ரெடி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சாங்ஷன்ஸ் வச்சு இனிமேல் உலகத்தை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறது மேற்கு உலக நாடுகளுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தான் புரியும். இப்ப இந்த போரே, இந்த ரஷ்யா உக்ரைன் இந்த கான்ஃபிளிக்ட் இருக்கு இல்லையா, இந்த கான்ஃபிளிக்டுக்கு இந்தியா பொறுத்த வரைக்கும் கான்ஃபிளிக்ட் தான். அது வந்து போர்னா ரெண்டு பேரும் சரிசமமா இருந்தாதான் அந்த போர். இது ஒரு சின்ன அதாவது அவங்களுடைய இடைப்பட்ட ஒரு மோதல் போக்கு, கான்ஃபிளிக்ட்னு எடுத்துக்கணும். ஸோ இப்ப இந்த கான்ஃபிளிக்டுக்கு காரணம் என்ன அப்படின்னா உக்ரைனை பைபாஸ் பண்ணிட்டு ரஷ்யா வந்து டைரக்டா ஆயில் விற்க ட்ரை பண்றாங்க யூரோப்புக்கு. சுருக்கமா சொல்லணும்னா ஜெர்மனிக்கு நார்ட் ஸ்ட்ரீம் அப்படின்ற பைப் லைன் ஒன்னு இருந்தது. ரெண்டாவது பைப் லைன் போட்ட உடனே கிரிப்பு கை விட்டு போகுது அப்படிங்கிறதுனால யூகேவும் யூஎஸும் சேர்ந்துதான் இந்த விஷயம் வந்து உக்ரைன் மூலமாக இழுத்தாங்க. சோ இப்ப இந்த போக்கு திருப்பி அதையே ரீஐட்ரேட் பண்ணிருக்கு. ஆனா இந்த பிரச்சனை, அதாவது இந்த சாங்ஷன்ஸ் வந்து ரஷ்யாவையும் தடை போட்டு நிறுத்த போறது இல்லை. மற்றபடி இந்தியாவுக்கும் அதுக்கான இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கலாம். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு கண்டிப்பா இது வந்து இந்த விஷயம் பேக் ஃபயர் ஆச்சுன்னா இது வந்து மேற்கு உலக நாடுகளுக்கு தான் இன்ஃபிளேஷன் ஜாஸ்தியாகும். வின்டர் டைம் வருது, ரஷ்யன் ஆயில் இல்லாம யூரோப் ரொம்ப கஷ்டம். நீங்க வெளியில இருந்து பைப் லைன் போட்டு இழுத்துட்டு வரணும்னு நினைச்சீங்கனாலும் ரஷ்யாவை ரீப்ளேஸ் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டம். மத்த அதாவது மேற்குலக நாடுகள், மத்திய கிழக்கு ஆசியா, அதாவது வெஸ்ட் ஏசியன் கண்ட்ரீஸை தான் அவங்க நம்பி இருக்காங்க அப்படின்னா ரஷ்யாவை முழுமையாக ஐரோப்பா கண்டத்தை சார்ந்தவர்கள் முழுசா தூக்கிட்டு டைரக்டா வந்து நான் வெஸ்ட் ஏசியன் கண்ட்ரீஸ்ல இருந்து நான் ஆயில் வாங்குறேன், எல்என்ஜி வாங்குறேன், கேஸ் வாங்குறேன்றது சொல்ல முடியாது. இது வந்து ஒரு டெம்பரரியா வந்து ஒரு ரிலீஃப் வேணா இருக்கலாமே தவிர முழுமையா இதை வந்து ரஷ்யாவை கட்டி போடுற அளவுக்கு ஒரு பெரிய கயிறு ஆனா கண்டிப்பா இல்லை. அப்படிதான் நான் பாக்குறேன்.
தொடர்ந்து பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம் சார். இப்போ ஏற்கனவே நம்ம பேசிட்டு இருந்த விஷயத்துல அது அடுத்த கட்டமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பொருளாதாரம் சார்ந்தது. இப்போ என்ன, ட்ரம்ப் வந்ததுல இருந்தே பல்வேறு விதமான நடவடிக்கை எல்லாமே அவரு சர்வதேச உறவுகள் அடிப்படையில பல முடிவுகள் எடுத்தாலும் சரி, இல்ல இன்னொரு நாட்டோடைய சமாதான நடவடிக்கை அப்படின்னு அவர் எதை கிளைம் பண்ணிக்கிட்டா கூட அதுக்கு பின்னால ஒரு பொருளாதார நடவடிக்கை இருக்கதா பாக்குறோம். இல்லைன்னா நம்ம கணேஷ்குமார் சார் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வரி போர்னு சொல்லலாமா, அந்த மாதிரி கூட நம்ம அதை சில பேர் கிளைம் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது அது மாதிரியான ஒரு நடவடிக்கை தானா? இது எதை நோக்கி நகரும் முதல்ல?
இல்லை சார், இதை வந்து ட்ரம்ப்புடைய இதை வந்து இது வந்து பொருளாதார இதுன்னு பார்க்காம ஒரு அரசியல் ஏதாவது பார்க்க முடியாது என்னால. அதாவது இவருடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பொருளாதார இம்பாக்ட் இருக்கு. அதாவது ரஷ்யாலேருந்து நான் ஆயில் வாங்குறேன், ரஷ்யாலேருந்து வாங்காதீங்க, அப்ப யார்கிட்ட நான் வாங்குறது? அமெரிக்கா. எங்கிட்ட அது வாங்குங்க, வாய் எதுக்கு உங்ககிட்ட மட்டும் எதுக்கு நான் வாங்கணும்? இந்தியாவில என்ன சொன்னாங்க, எங்களுக்கு ரஷ்யாவில் இருந்து எங்களுக்கு என்ன தேவையோ, எந்த கண்ட்ரி நாட்டில இருந்து எங்களுக்கு சீப்பாக ஆயில் கிடைக்கிறதோ, எந்த இடத்துல இருந்து ஸ்டெடியாக ஆயில் இந்தியா க்ரூட் ஆயில் வாங்குறவங்க, இதெல்லாம் பார்க்கும்பொழுது ரஷ்யா மூலம், ரஷ்யாலேருந்து நம்ம 2019 வாங்கும்பொழுது மொத்தம் நம்ம பர்சன்டேஜ், நம்மளோட யூஸுக்கு பர்சன்டேஜ் 1.7% தான் 2019 வாங்கினோம். ஆனால் 2023 போக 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 என்ன ஆயிடுத்து, 40% ஆஃப் our requirement ரஷ்யாவிலிருந்து வாங்க ஆரம்பித்து விட்டோம். இப்போ அமெரிக்கா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவருடைய பேச்சு எல்லாமே இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறார், நாளைக்கு ஒரு பேச்சு பேசுறார், அதை அந்த அளவுக்கு சரியா எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ரஷ்யா உக்ரைன் வாரை நிறுத்த வேண்டும், அதுதான் இவருடைய ஜென்யூன் இதுன்னு இருந்தால் நீங்க எந்த அளவுக்கு ஆரம்பத்திலே காசா வாரை ஏன் நிறுத்தவில்லை? இஸ்ரேலுக்கு பிரஷர் கொடுக்க முடியாதா? இஸ்ரேலுக்கு பிரஷர் கொடுத்து லாஸ்ட் 2 வருஷத்துல காசாவை ஒண்ணு இல்லாம அடிச்சு நொறுக்கி 60,000 70,000 பாலஸ்தீனே சிறந்து போனார்கள். அப்போ ட்ரம்ப்புக்கு ஆக்சுவலி இதை பண்ணணும் இருந்தால் உங்களுடைய நோக்கத்தை வந்து கொஸ்டினபிளா இருக்கு. ஸோ
இப்போ அவரு அது ஒரு புவிசார் அரசியல் ஒரு பக்கம் இருந்தா கூட, இப்போ இதை நேற்று முன்தினம் அவர் ட்ரம்ப் சொல்லையில கூட நான் பிரதமர் மோடியை தொடர்பு கொண்டு பேசினேன். அப்போ வந்து சிறிது சிறிதாக வந்து ரஷ்யா வந்து கச்சா எண்ணெயை ரஷ்யாவிட்ட இருந்து வாங்குறதை குறைத்துக் கொள்வாரு நான் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். இந்த ஆண்டு இறுதிக்குள்ள இந்தியா குறைத்து விடும் அப்படிங்கிற மாதிரியான அவருடைய வியூ பாயிண்ட் சொல்றாரு ட்ரம்ப். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இது
இப்ப அந்த மாதிரி இப்ப இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்காம இந்தியா வந்து ஒரு அல்டர்னேட்டிவ் ஃபியூல் நோக்கி, அல்டர்னேட்டிவ் நாடுகள் நோக்கி நகர முடியுமா? அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
ட்ரம்ப் வந்து ஆக்சுவலி சொன்னார், என்ன சொன்னார்? இந்தியா பத்தியும் சொன்னார், சைனாவை பத்தியும் பேசினார். இந்தியா பத்தி பேசும்போது அவர் சொன்னார், மோடி கிட்ட பேசினேன். எப்போ ஒயிட் ஹவுஸ்ல வந்து தீபாவளி செலிப்ரேஷன், அந்த செலிப்ரேஷன் போது அவர் சொன்னார், மோடி கிட்ட பேசினேன்.
தீபாவளி செலிப்ரேஷன் அப்போ
மோடியும் சொன்னார், கூடிய விரைவில் இந்த வருஷ கடைசிக்குள்ள குறைத்துக்கோ, எவ்வளவு முடியுமோ குறைச்சுப்போம் அப்படின்னு சொல்லிருக்கார். உத்தரவாதம் கொடுத்து விட்டார் அப்படின்னு சொன்னார். ஆனா நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அந்த ஸ்போக்ஸ் பர்சன் கேட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த மாதிரி எதுவும் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்தியா தெளிவா அந்த விஷயத்த சொந்த நாட்டுக்காக தான் நான் வாங்குறோம், நாட்டு மக்களுடைய நலன் தான் முக்கியம், அதனால இதை வந்து இதுல மற்ற நாடுகளுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து எங்களுக்கு முக்கியம் இல்லை, அதுக்காக நாங்க எங்களுடைய விருப்பத்தையோ எங்களுடைய தேர்வையோ விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க.
ரொம்ப தெளிவா இருக்கு. ஆமாங்க, ரொம்ப தெளிவா இருக்கு சொல்லிருக்கார். ஆனால் இதையும் தாண்டி என்ன வரும் அப்படின்னு ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவங்க இப்ப என்ன சொல்லிருக்காங்க, நீங்க ரஷ்யால இருந்து வாங்குவதை குறைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டால் எனக்கு புரியுறது, உடனே நிறுத்த முடியாது, இது ஒரு ப்ராசஸ், இதை முடிக்கிறதுக்கு இந்த வருஷ கடைசி ஆகலாம். அதையும் தாண்டி இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவில் இருந்து வாங்கி கொண்டு இருந்தால் மேசிவ் 50% தாண்டி வரி போடுவோம் அப்படின்னு. அதை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த மாதிரி எல்லாம் போச்சு அப்படின்னா இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட் இதெல்லாம் அடி வாங்குவதற்கு சான்ஸ் உண்டு. இப்பயே என்ன பண்ணிட்டாங்க பாத்தீங்கன்னா, ரஷ்யால 2 ஆயில் கம்பெனிஸ், அதுக்கு வந்து ரோஸ்நெஃப்ட் அண்ட் லுகாயில், அந்த 2 ஆயில் கம்பெனிக்கும் இவங்க என்ன பண்றாங்க, சாங்ஷன்ஸ் இம்போஸ் பண்ணிட்டாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த ஆயில் கம்பெனில இருந்து யாருமே டைரக்டா ஆயில் வாங்கக்கூடாது, அப்படி வாங்கினால் இந்த பொருளாதார தடை அந்த நாட்டுக்கும் செல்லுபடியாகும் அப்படின்னு இந்தியா ரஷ்யால இருந்து வாங்குறாங்க. ஆனால் இந்தியா பொறுத்த வரைக்கும் எதுவுமே டைரக்டா ரஷ்யால இருந்து
இல்ல அப்ப அந்த தடை வந்து இந்தியாவுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூட வாய்ப்பு இருக்கா?
பாதிப்பை ஏற்படுத்தும். எப்ப ஏற்படுத்தும் அப்படின்னா, இந்தியா டைரக்டா ரஷ்யால இருந்து வாங்கினோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யால இருந்து நேரடியாக வாங்கவில்லை. அந்த இன்டர்மீடியரிஸ் அப்படிம்பாங்க. இன்டர்மீடியரிஸ் பார்த்து ஷெல் கம்பெனி இருக்கு, British based multinational company, then Vitol அப்படின்னு கம்பெனி இருக்கு, டச் பேஸ்டு மல்டிநேஷனல் கம்பெனி, அப்புறம் ட்ரிக்யூஃபா அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. இவங்க மூலம் அதையும் தாண்டி இந்தியாவில் இருக்க local company Reliance and Nexaria அப்படின்னு இந்த 2 கம்பெனி மூலமும் இந்தியா இம்போர்ட் பண்றாங்க. சோ அவங்க மூலம் தான் வாங்குறோம், ரஷ்யால இருந்து இந்தியா வாங்கவில்லை. இதை இப்படி சொல்லலாம். ஆனால் இப்ப ரஷ்யா என்ன பண்ணுவாங்க, அந்த ரிலையன்ஸ், நிசாரியா இந்த 2 கம்பெனிக்குமே சாங்ஷன்ஸ் போடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்தியா வந்து ரஷ்யால இருந்து எதுக்கு சார் வாங்கினேன், எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா, லாஸ்ட் இயர்ல மட்டும், இந்த வருஷத்துல மட்டும் ஆரம்பத்துல இருந்து இந்த 9 மாசம் முடிய ஒரு நாளைக்கு 1.7 மில்லியன் பேரல்ஸ், ஒரு நாளைக்கு 1.7 மில்லியன் பேரல்ஸ் ரஷ்யால இருந்து இம்போர்ட் பண்ணோம். இம்போர்ட் பண்ணும்பொழுது அப்பெல்லாம் வந்து மார்க்கெட் பிரைஸ் இன்டர்நேஷனல் பிரைஸுக்கும் ரஷ்யாலேருந்து நான் வாங்குற பிரைஸுக்கும் டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, $19 to $20 difference இருந்தது. ஸோ ஒரு பேரலுக்கு இவ்வளவு
$20 வந்து குறைவா இந்தியாவுக்கு கிடைச்சது விலையில.
20 கிடைச்சது. ஒரு பேரலுக்கு எவ்வளவு நாள் 1.7 மில்லியன் பேரல் ஒரு நாளைக்கு, அப்போ மாசத்துக்கு, தென் வருஷத்துக்கு. ஸோ அந்த அளவுக்கு சேவிங்ஸ் இருந்தது. ஆனால் இப்ப என்ன ஆயிடுத்து, இன்டர்நேஷனல் மார்க்கெட்டு அந்த பிரைஸும் ரஷ்யாலேருந்து வாங்குற பிரைஸும், ரஷ்யா ஆரம்பத்தில் இவ்வளவு கொடுத்தாங்க, இப்ப நாளாக நாளாக ரஷ்யாவும் டிஸ்கவுண்ட்டை குறைத்து விட்டார்கள்.
அது என்ன காரணம் சார்?
ரஷ்யா டிஃபரன்ஸ் குறைத்து ரஷ்யாவுடைய இதுக்கு டிமாண்ட் சைனாலேருந்து அவ்வளவு இது வாங்குறாங்க. இந்தியா தான் second largest importer from Russia. First இவங்க லாஸ்ட் இயர் மட்டும் 100 million tons China import பண்றாங்க.
சைனா
ஸோ ரஷ்யாக்காரனுடைய ஆயிலுக்கு பையர், ஸ்டடி பையர் இருக்காங்க. ஸோ ரஷ்யா டிஸ்கவுண்ட்டை குறைத்து விட்டார்கள். இன்னைக்கு என்ன ஆயிடுத்து, $19 to $20 ஒரு பேரல் இன்டர்நேஷனல் பிரைஸுக்கும் ரஷ்யாலேருந்து வாங்குவதற்கும் இருந்த டிஃபரன்ஸ், அந்த மார்ஜின் இப்ப குறைந்து $3.5 to $5, அவ்வளவுதான் மார்ஜின். இப்ப இந்த மாதிரி பாக்குறச்ச எனக்கு இவ்வளவுதான் வருது. ஆனால் இதை கண்டினியூ நான் பண்ணா இவங்க என்ன பண்றாங்க, அமெரிக்கா ஏற்கனவே 25% அடிஷனல் 50% டேரிஃப் போட்டாச்சு. ஸோ எக்ஸ்போர்ட்டர்ஸ், நம்ம export sector, gems, jewellery and automatic components எல்லாமே அடி வாங்குறது. தென் எம்எஸ்எம்இ செக்டர் அடி வாங்குறது. இதெல்லாம் மனசை கருத்துல கொண்டு இந்தியா என்ன பண்ணலாம், ஓகே நாங்க வந்து குறைத்துக் கொள்கிறோம் ரஷ்யாவிலிருந்து வாங்குறது. ஏன்னா இன்டர்நேஷனல் பிரைஸ் ஆக்சுவல் ரஷ்யாவிலிருந்து வாங்குற பிரைஸ் பெரிய வித்தியாசம் இல்லை. நான் இந்த மாதிரி குறைத்துக் கொண்டால் அடிஷனலா போட்டு 25% டேரிஃப் குறைந்து விடும். அப்ப 25% டேரிஃப் தான் இருக்கும். இதையும் தாண்டி ஃபைனான்சியல் நெகோசியேஷன் பண்ணும் பொழுது 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பத்திரிகையில போட்டாங்க, இது அந்த அளவுக்கு கன்ஃபார்ம் ஆகல, 15%க்கு பழையபடி இந்தியா வரலாம். இதெல்லாம் கருத்தில் கொண்டே வச்சுங்க. மறுபடியும் அரசாங்கத்துடைய இது வந்து எந்த விதத்துல இன்டர்நேஷனல் லெவல்ல பொறுத்தவரை ரஷ்யால இருந்து ஆயில் வாங்காதனால ரஷ்யா எனக்கு எதிரி அப்படின்னு இந்தியா இல்லை. இந்தியாவுக்கு இது தெரியும், இது எனக்கு அவ்வளவுதான் வர்த்தக வருது.
அது ஒரு வர்த்தக உறவு, அவ்வளவுதான்.
அதனால இவங்களோட மறுபடியும் வச்சுக்கொள்ளலாம். இதையும் தாண்டி இவர் என்ன பண்ணுவார், இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவோட வாங்கி கொண்டு இருந்தால் இந்த சாங்ஷனையும் தாண்டி பைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு செகண்டரி சாங்ஷன் அப்படின்னு போட்டுருவார். அந்த மாதிரி போட்டு விட்டால் இந்தியால முக்கால்வாசி டிரான்சாக்சன், எனி எக்ஸ்போர்ட் டிரான்சாக்சன் இது எல்லாமே டாலர் தான் நடக்குது. அந்த மாதிரி பைனான்சியல் டிரான்சாக்சன் போட்டு விட்டால் இந்தியா டாலர் பேமெண்ட்லாம் பண்ண முடியாம போய்விடும். ஸ்விஃப்ட் நெட்வொர்க் அதுல பார்ட்டிசிபேஷன் இந்தியா பண்ண முடியாது. இதையும் தாண்டி ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவுக்குள்ள வருவது குறைந்து விடும். இங்க இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியா விட்டு வெளியில போகும். இந்த மாதிரி சைனி சங்கிலிய மாற தொடர்ந்து ஈவெண்ட்ஸ் வரும், இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படும் because of the secondary sanction on financial institution. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்தியா மே ரீகன்சிடர். ஏன்னா இந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் எப்பல இருந்து வருது? 21st of November தான்.
நவம்பர்.
அது வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. இந்தியா ஆல்ரெடி என்ன சொல்ல போறாங்க, எல்லா இந்தியால oil government owned company, Hindustan Petroleum Corporation, Bharat Petroleum Corporation, Indian Oil Corporation, Mangalore Chemicals and Refinery, இந்த நாலு தான் கவர்மெண்ட் ஓண்டுது. இவங்க தான் ஆயில், க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்றாங்க, இங்க ரிஃபைன் பண்றாங்க. இப்ப இவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்தியா எல்லாருமே உங்க இன்வாய்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, இன்வாய்ஸ்ல எதுவுமே டைரக்டா ரஷ்யால இருந்து வரக்கூடாது, த்ரூ இன்டர்மீடியரிஸ் தான். அந்த மாதிரி வந்ததுன்னா ஒரு விதத்துல நம்ம சேஃப். தென் ரிலையன்ஸ் நான் சொன்னேன், ரிலையன்ஸ் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்க லாங் டேர்ம் கான்ட்ராக்ட்ஸ் தான் ரஷ்யாவோட போட்டிருக்கான். அந்த மாதிரி லாங் டேர்ம் கான்ட்ராக்ட் போட்டிருக்கிறதுனால அது முடிகிற வரைக்கும் இந்த சாங்ஷன் எஃபெக்டிவா உள்ள வராது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம் சார்.
யா,
GaneshKumar சார், இப்போ பொருளாதார ரீதியா என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும், இப்போ உலகம் போல என்ன பாதிப்பு ஏற்படும், இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ஒரு இம்ப்ளிகேஷன் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து ரவிசங்கர் சார் ரொம்ப விரிவாக நிறைய விஷயங்கள் சொன்னாரு. இப்போ இது நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்போ என்னன்னா வெறும் ஒரு பொருளாதார நடவடிக்கை மட்டும் இதோட முடிஞ்சிருமா, இல்ல ஒரு இந்த புவிசார் அரசியலோடு சேர்ந்து இருக்கனால அதுல ஒரு டிப்ளமேட்டிக்கலா ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்குதா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து உக்ரைனோட மோதல் வந்து ஒரு சுமூக நிலைக்கு வர வாய்ப்பு இருக்கா, இல்ல ரஷ்யாவுடைய ஆங்கிள் இருந்து பார்த்தா அவங்களுடைய நிலைப்பாடு மாறுமா, அதன் மூலமா ஒரு சுமூக நிலைமை வருமா? இப்ப ஹமாஸும் இஸ்ரேலும் வந்து ஒரு நெருக்கமான ஒரு சுமூக நிலை நோக்கி பயணிக்கிற மாதிரி இதுலயும் பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு வருமா? அது எப்படி போகும்?
இது குழந்தையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையா தான் இருக்கு. இதுல வந்து நீங்க டோமாஹாக் மிசைல வந்து கொடுக்க போறேன் உக்ரைனுக்குன்னு ஒரு பக்கம் டீல் பண்ணிட்டு, இன்னொரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ரஷ்யால அவ்வளவு பெரிய நாடு, உக்ரைனோட சைஸ் வந்து ரஷ்யாவோட ஃபிராக்ஷன் சைஸ். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாட்டு பக்கத்துல நின்றுட்டு அவங்கள ஆக்சுவலா உக்ரைன் வந்து it's played on both sides ஆக்சுவலா அந்த மாதிரி தான். ஸோ உக்ரைன் வந்து நியூட்ரலா இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளமே இல்லை. உக்ரைனோடைய ப்ராப்ளமோடைய ஸ்டார்டிங் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சொன்ன மாதிரி it is oil war. So oil வச்சுதான் இந்த இடத்துல பிளே பண்றாங்க. ரெண்டு, இன்னொன்னு வந்து கோதுமை, ஆயில், அப்புறமா வந்து மினரல்ஸ். இது மூணுமே உக்ரைன் வந்து இன்னைக்கு இந்த ஷாம்பிள்ஸ்ல இருக்கிறதுக்கு காரணம். அந்த அவரோட ஆட்சியாளர் வந்து யார் ஆட்சியில இருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு தான் உக்ரைன் போயிட்டு இருக்கு. உக்ரைனை வச்சு ரஷ்யாவை ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணிட்டு ஜியோ பொலிட்டிக்கலா பிளே பண்றது வந்து it's not going to work for West இதுக்கு மேல. அதே மாதிரி நீங்க வந்து இந்த ஜியோ பொலிட்டிக்கலா தான் இதை நம்ம பார்க்கணுமே தவிர இது வெறும் பினான்சியலா பார்க்க முடியாது. முதல்ல இந்த பினான்சியல் சிஸ்டம் எதுக்கு வெப்பனைஸ் பண்றாங்க அப்படிங்கறதான் கேள்வி. ஸோ இப்போ வந்து ஸ்விஃப்ட் சிஸ்டம் ஆகட்டும், இல்ல டாலர் இருக்கட்டும், இல்ல பெட்ரோ டாலர் சிஸ்டமா இருக்கட்டும், இது வந்து ஒரு நியூட்ரலான ஒரு சிஸ்டமா இருந்ததுன்னா தான் உலகத்துல எல்லா நாடும். இப்ப இந்தியா வந்து ஏன் வாங்குறது நிறுத்தணும்? இப்ப யூரோப் வந்து கேஸ் வந்து அதிகமா வாங்குறது யூரோப் தான் வாங்குறாங்க. நாங்க ஆயில், நேச்சுரல் கேஸ் ரெண்டுத்தையும் தனித்தனியா பார்க்க முடியாது. ரெண்டுமே ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க வாங்குறீங்கன்னா எல்லா வாங்குறதையும் தான் பார்க்க முடியும். நான் ஆயில் வாங்குறதுனால உக்ரைன்ல வந்து போர் தொடருது அப்படிங்கறத சொல்ற நாடுகள் அவங்க ஆயில் வாங்குறத நிறுத்திட்டாங்கன்னா கேஸ் வாங்கிட்டு இருக்காங்க.
கேஸ் வாங்குறது
யூரோப்பியன் யூனியன் வந்து அவங்க தான் major procurement natural gas வந்து ரஷ்யால இருந்து வாங்குறாங்க.
natural gas, natural gas
அதை நிறுத்தவே முடியாது. அவங்க நிறுத்துறதை பத்தி யோசிக்கிறாங்க இப்பதான். ஸோ இவ்வளவு நாள் அப்ப நான் 2022 பிப்ரவரி மாசம் 22ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு வந்து அக்டோபர் மாசம் வந்துட்டோம். நம்ம அக்டோபர் 2025 வந்திருக்கோம். இப்பவும் அவங்க கேஸ் வாங்கிட்டு தான் இருக்காங்க. இதனால தொடராத ஒரு போர் இந்தியா வந்து ஆயில் வாங்குறதுனால, சைனா ஆயில் வாங்குறதுனால அப்படின்னு வந்து கொண்டு வருதுன்றது, அதாவது ஒரு நியூட்ரலா இருக்க கண்ட்ரீஸ வந்து இவங்க வந்து வம்புக்கு இழுக்கிற மாதிரி இருக்கு. இப்ப இந்தியா வந்து இப்போ ஆயில் வாங்குறது நிறுத்தினா போர் நின்றுடுமா? நிற்க போறது இல்ல. அதுவும் இல்லாம ரஷ்யாவுக்கு வந்து பணமே வராம போறது இல்லையா? இல்ல. இப்ப நீங்க ஸ்விஃப்ட் சிஸ்டத்துக்கு ஆல்டர்னேட்டிவ் நீங்களா தான் தேடுறீங்க. அதாவது இப்ப ஸ்விஃப்ட் சிஸ்டத்தை வெப்பனைஸ் பண்ணிட்டாங்க, டாலரை வெப்பனைஸ் பண்ணிட்டாங்க. இப்ப பேமெண்ட், இப்ப எதனால இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னா, இப்ப ரெண்டு விஷயத்த நான் பாக்குறேன். அதாவது ஒண்ணு வந்து டாலர் மூலமா இப்ப ரஷ்யா கிட்ட இருந்து நான் ஆயில் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப அமெரிக்காவுக்கோ மேற்கு உலக நாடுகளுக்கோ பிரச்சனையே இல்ல. இப்ப ஆஸ் யூசுவல் இப்ப நான் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறேன், இது வந்து நான் டாலர்ல வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இந்த ட்ரம்ப் அவர்கள் இந்த பிரச்சனையே பண்ண மாட்டார். ஆனா நான் ரூபிள்ல போய் வாங்குறேன், சில சமயத்துல யுவான்ல வாங்குறேன், ருப்பில மேஜரா வாங்குறேன்னா தான் இவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கு.
வாங்குறாங்க.
ஆனா இப்ப நான் டாலர்லயே வாங்குறேன்னா இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்ப ரஷ்யால இருந்து நான் ஆயில் வாங்குறது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறது எந்த கரன்சில வாங்குறேன், எந்த டினாமினேஷன்ல வாங்குறேன், எவ்வளவு வாங்குறேன், அதுவும் எப்படி வாங்குறேன்றதுதான் பிரச்சனையே தவிர ரஷ்யால இருந்து நான் ஆயில் வாங்குறது அவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஏன் சொல்றேன்னா யூரோப்பியன் யூனியன் கேஸ் வாங்குறது டாலர்ல வாங்குறாங்க ரஷ்யா கிட்ட இருந்து, அப்ப அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்ப இருக்கிற சிஸ்டம் ரஷ்யாவில இருந்து நான் ஆயில் வாங்குறதுனால அமெரிக்காவுக்கு லாபம் சம்பாதி கொடுக்குதுன்னா டாலர் தொடர்ந்து பயணிக்குமானால், டாலரோட ஹெகிமோனி இருக்குமானால், டாலர் வெப்பனைஸ் ஆனாலும் நான் அந்த டாலரே உபயோகப்படுத்துவேன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அமெரிக்கா உங்களை அலோவ் பண்ணும். ஆனா எப்ப நான் வந்து டாலரை மீறி டாலரை தாண்டி நான் வந்து நீ சொல்றதை கேட்க போறது இல்லை, நான் வந்து என்னுடைய கரன்சியில அந்த நாட்டுடைய கரன்சியில நான் ட்ரேட் பண்றேன்னு போனா இவங்களுக்கு ப்ராப்ளம் வருது. இந்த எல்லா ப்ராப்ளமும் இப்ப ரீசெண்டா ஏன் பிளேர் அப் ஆச்சுன்னா, பிரிக்ஸ் கூட்டமைப்பு அதாவது சம்மிட் நடந்தது பிரேசில்ல. அந்த சம்மிட்ல மத்த நாடுகள், இந்தியா சொல்லுதான் இல்ல, ஆனா மத்த நாடுகள் என்ன சொல்லுச்சுன்னா, நாம ஏன் நம்மளுடைய ஓன் கரன்சில நம்ம ஏன் டாலரை விட்டுட்டு நம்ம ஏன் ட்ரேட் பண்ணக்கூடாதுன்ற கேள்வியை கேட்டதுக்கு நம்ம இங்க வந்து நிக்கிறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் ஸ்விஃப்ட் சிஸ்டத்துக்கு ஆல்டர்னேட்டிவ் நாம தேடல. ஸ்விஃப்ட் சிஸ்டத்துல இருந்து அவங்க வெளியில எடுத்தாங்கன்னா ஆல்டர்னேட்டிவா நிறைய சிஸ்டம் இப்ப தயாரா இருக்கு. முன்ன மாதிரி உலகம் வந்து ஒரே ஒரு சிஸ்டத்தை நம்பியோ ஒரு கரன்சியோ நம்பியோ இல்ல. இப்ப வந்து மல்டிலேட்டரல் பார்ட்னர்ஷிப் மல்டிபோலார் வேர்ல்டா மாறிடுச்சு. சோ இதுக்கு மேலேயும் திரும்பி அதே பழைய 1945 1971 2001 கிடையாது இப்ப. அதனால மாறி இருக்கு. இதுக்கு மேலேயும் வந்து ஒரு கரன்சியோ ஒரு சிஸ்டத்தையோ நம்பி ஒரு துருவத்தை சார்ந்து உலகம் அல்ல. அது வந்து எல்லாருக்கும் குளோபல் சவுத்தோட ரெப்ரசன்டேஷன் இந்தியா கிட்ட இருக்கு.
ஸோ நம்ம எல்லாத்தையுமே, அதாவது மருந்துல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் நம்ம ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டம், எப்பெல்லாம் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நோன்னு சொன்னாங்களோ, எப்பெல்லாம் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் முடியாதுன்னு சொன்னாங்களோ, அது ஸ்பேஸ் டெக்னாலஜியா இருக்கட்டும், அது வேக்சின் டெக்னாலஜியா இருக்கட்டும், இப்ப பினான்சியல் டெக்னாலஜியா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இந்தியா வந்து தன்னுடைய நிலையை நிலை நிறுத்தி இருக்கிறது இந்த லாஸ்ட் ஒரு 15-20 இயர்ஸ்.
இல்ல, இது ஒரு பக்கம் பார்க்கும்போது இப்போ நம்ம ஏற்கனவே நான் கேட்ட மாதிரி இப்போ ரஷ்யாவுடைய பார்வையிலேருந்து இது எப்படி இருக்கும், இப்போ அவங்க எதுக்கு எதிர் நடவடிக்கை என்ன எடுக்க வாய்ப்பு இருக்கு?
அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா,
இந்த ஸ்விஃப்ட், அதாவது ஸ்விஃப்ட் சிஸ்டத்துக்கு ஆல்டர்னேட்டிவ் அவங்க வச்சிருப்பாங்க, அவங்க வச்சிருக்காங்க SPFS ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. அதனால இப்ப இந்த மாதிரி ஒரு சாங்ஷன்ஸ் போட்டாங்கன்னா 23,000 சாங்ஷன்ஸ் போட்டிருக்காங்க இது வரைக்கும், 1-2 எல்லாம் இல்ல, 2015ல இருந்து.
இல்ல ஏன்னா இப்போ அந்த இரண்டு நிறுவனங்கள்ட்ட இருந்து வாங்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிற போது.
எப்படியா இப்ப வந்து அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் காரணம் தேடுகின்றது அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். இதுல வந்து இப்ப நம்ம வாங்குறதை நிறுத்திட்டா நம்ம மேல சாங்ஷன்ஸ் இல்லாம போயிடுமானா இல்ல, கண்டிப்பா. அதாவது no country is sanction proof. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, சாங்ஷன்ஸ் போடவே மாட்டாங்கன்னு ஒரு கண்ட்ரி மேல சொல்லவே முடியாது. அது நாளும் நேரமும் மாத்திரம்தான் தீர்மானிக்கப்படுகிறது தவிர எந்த ஒரு நாட்டு மீதும் சாங்ஷன்ஸ் போடவே மாட்டாங்கன்னு மேற்குலக நாடுகள் போட மாட்டாங்கன்னு கான்கிரீட்டா சொல்ல முடியாது. அதற்கான காரணங்கள் அவங்க அப்பப்போ சொல்லுவாங்க. அந்த காரணம் வந்து பிக்ஸ் ஆச்சுன்னா ஓகே உன் மேல சாங்ஷன்ஸ் சொல்லுவாங்களே தவிர எந்த ஒரு நாட்டையும் அவங்க வந்து இது வரைக்கும் ஃப்ரீயா விட்டதே கிடையாது. ஆனா ஆர்வி சாங்ஷன்ஸ் ப்ரூஃப் அப்படின்ற ஒரு கேள்வியை தான் நம்ம, நீ சாங்ஷன்ஸ் போட்டாலும் நான் அதுல இருந்து மீண்டு எழ முடியுமா? 1998ல இந்தியா மீது சாங்ஷன்ஸ் விதிக்கப்பட்டது. அப்போது இருந்த பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் நீங்க போடுறதுன்னா போடுங்க, நாங்க எப்படி பைபாஸ் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும்னு பண்ணாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களே சாங்ஷன்ஸ் எடுத்துட்டாங்க. இப்ப அதே மாதிரி தான். சோ இப்ப இந்தியா வந்து சாங்ஷன்ஸ் போட்டாலும் அதையும் மீறி இந்தியா தன்னுடைய வர்த்தகத்தை தொடர முடியுமா, தன்னுடைய தொழில்நுட்பத்தை தொடர்ந்து நடத்த முடியுமா, மக்களுக்கு நல்லது செய்ய முடியுமான்றது மாத்திரம் தான் நம்ம பார்க்கணுமே தவிர இந்த சாங்ஷன்ஸ் வர்றதுதான் செய்யும்.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம். ரவிசங்கர் சார், இப்போ நம்ம ஏற்கனவே சில விஷயங்கள் நீங்க பேசுனீங்க. இப்போ இந்த வர்த்தக நடவடிக்கைங்கிறது இப்போ இந்த தடையினால இந்த ஆயில் நடவடிக்கை வர்த்தக நடவடிக்கைங்கிறது எந்த மாதிரியாக இருக்கும்? இப்போ இது வந்து வெறுமனே இது ரஷ்யா சார்ந்தது மட்டும் இல்லாம இல்லை, நம்ம வந்து மத்திய கிழக்கு நாடுகள்லேருந்தையும் ஆயில் நிறைய வாங்குறோம், அவங்களும் நிறைய ஆயில் ப்ரொடியூசர்ஸ். ஸோ இப்போ இந்த ஆயிலோட இம்பாக்ட், ஆயிலோட ப்ரொடக்ஷன் அண்ட் சப்ளை வந்து அதுல ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா? அது எப்படி போகும்?
சார், மேஜரா பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு oil producing company from Russia அதை வந்து சாங்ஷன் போட்டாங்க.
குறிப்பா இதையும் சேர்த்து சொல்லிருங்க, குறிப்பா இதனால ஆயில் விலையில ஏதாவது இம்பாக்ட் ஏற்படுமா, அதையும் சொல்லிடலாம்.
இல்ல, ஆயில் விலையில இதனால இம்பாக்ட் வர சாத்தியம் இல்லை. எப்ப வரும் அப்படின்னா இந்த ரெண்டு ஆயில் ப்ரொடியூசிங் கண்ட்ரிஸும் டோட்டலி ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணி விட்டேன் அப்படி என்றால் அப்போ ஆயில் கிரைசிஸ் வரும். அதையும் தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஓவராலா உலக நாடுகள் இதுல 66ல இருந்து 70% ஆயில் ப்ரொடியூஸ் பண்றது வந்து oil Organisation of Petroleum Exporting Countries and Middle East countries. Middle East கண்ட்ரீஸ்ல மெயினா பார்த்தீங்கன்னு வச்சுங்க, Iraq, Saudi Arabia and United Arab Emirates. இவங்க கிட்ட தான் இந்தியா வந்து ரஷ்யா அதையும் தாண்டி இவங்க கிட்ட தான் ஆயில்லாம் வாங்கிட்டு இருக்கோம். அந்த கண்ட்ரீஸ்ல ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த சாங்ஷன் போட்டதுனால இந்த ரெண்டு கம்பெனியும் ஆயில் ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ண போறாங்களா? இல்ல, பண்ண போறதில்லை. ஏனோ இவங்க கிட்ட இந்த ஆயில் வாங்குறதுக்கு last year 100 million tons of oil இந்த ரெண்டு கம்பெனி கிட்ட இருந்து சைனா வாங்கியிருக்காங்க. சைனா பொறுத்த வரைக்கும் இன்னி வரைக்கும் ரஷ்யா வாயே திறக்கவில்லை. ட்ரம்ப் என்ன சொல்லிவிட்டார்? இல்ல இல்ல, சைனா ஒரு டிஃபரெண்ட் இது, அதை வேற மாதிரி டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டார். சோ இந்த ரெண்டு கம்பெனி ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. As long as the oil from these two companies are transferred, imported through intermediaries, India intermediary மூலம் தான் வாங்குறாங்க. அது வாங்குற வரைக்கும் எந்த பிரச்சனையும் உங்க சாங்ஷன்ஸ் எல்லாம் ஒன்றும் பண்ணாது. இதையும் தாண்டி இந்த ரெண்டு கம்பெனி எவ்வளவு ப்ரொடியூஸ் பண்றீங்க ஓவராலா இந்த ப்ரொடக்ஷன் பாக்குறச்ச இன்னைக்கு இந்தியாவிலேருந்து எடுத்துன்னு வச்சுங்க, ஆல்ரெடி ஒரு பேலன்ஸ் அவைலபிலிட்டி, இந்த க்ரூட் ஆயில் இங்கே கொண்டு வந்து இது வச்சு வேர் ஹவுஸ் எல்லாம் வச்சு நம்மளே ப்ராசஸ் பண்றோம். அந்த அளவுக்கு சஃபிஷியன்ட் ஸ்டாக்கும் இருக்கு. இப்போதைக்கு ஷார்ட் டைம்ல இந்தியாவுக்கு அந்த அளவுக்கு விலையில பாதிப்பு இருக்காது. வேர்ல்டு வைடும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, யூஎஸ் is producing. தென் இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஆப்பிரிக்கா அந்த கண்ட்ரிஸ் அங்கெல்லாம் இருக்கு. தென் நான் சொன்ன மாதிரி OPEC and Middle Eastern countries இவங்கெல்லாம் ப்ரொடியூஸ் பண்றதுனால அந்த அளவுக்கு சப்ளை ஆல்ரெடி மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவங்க எக்ஸ்பர்ட் சொல்றது மார்க்கெட்ல சப்ளை is more, நிறைய சப்ளை இருக்கு. இதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஓபிஎஸ்சி கண்ட்ரிஸ்லாம் அப்பப்போ திடீர்னு ஒரு மீட்டிங் போடுவாங்க. மீட்டிங் போட்டு நாளையில இருந்து ஆர் இன்னில இருந்து 10 நாளுக்கு அப்புறம் நாங்க இதை வந்து விற்கிறத குறைச்சிட போறோம், ஆர் ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. So there is a glut in the market. So இப்போதைக்கு இதனால ஆயில் பிரைஸ் மார்க்கெட் ரொம்ப ஏறிடுமா இன்டர்நேஷனல் லெவல்ல? அதனால மற்ற பொருளாதார வீழ்ச்சியெல்லாம் மற்ற கண்ட்ரி சந்திக்க வேண்டி வருமா? அந்த ஒரு தயக்கம் இல்லை.
நன்றி சார், நன்றி சார். GaneshKumar சார், இறுதியா நீங்க சுருக்கமா சொல்லிருங்க. இப்ப நம்ம என்ன பார்க்க வேண்டிய ஒரே ஒரு நாடு சைனா. இப்ப இந்த நம்ம விஷயங்களை பார்க்க வேண்டிய சைனாவோட ஆங்கிள் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாத்திரம் கொஞ்சம் சுருக்கமா சொல்லிருங்க.
அதாவது சைனா வந்து they will continue to buy oil வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கண்டிப்பா வாங்குவாங்க, எல்லார்கிட்ட இருந்து வாங்குவாங்க. சைனாவை பொறுத்த வரைக்கும் யூஎஸ் வந்து யூஎஸோட சாங்ஷன்ஸ் ப்ரூஃப் ஆயிட்டாங்க அவங்க, இந்தியா மாதிரி தான் அவங்களும். ஸோ சைனாவெல்லாம் உங்களால தடுத்து நிறுத்த முடியாது. சாங்ஷன்ஸ் எல்லாம் போட்டீங்கன்னா அது பாட்டு போட்டு போடணும். 200%ன்ற 150%, 200% நீங்க எவ்வளவு வேணா டாரிஃப் போடுங்க, they will survive, அதுல பிரச்சனையே இல்லை. சைனாவோட போர்ட்டை மூடினாங்கன்னா யூஎஸ்ல எக்கோ. ஸோ அது ப்ராப்ளமே வந்து மாறும். ஆக்சுவலா இது வந்து யாரு வந்து யாருக்கு சாங்ஷன்ஸ் போடுறதுன்றத பிரச்சனை தான். ஸோ நீங்க வந்து 200% சாங்ஷன்ஸ் டாரிஃப் போடுறீங்க, சாங்ஷன்ஸ் போடுறீங்கன்னா பதிலுக்கு சைனா டாரிஃப் போட்டா உங்க நாடு என்ன ஆகும் அப்படின்றதுதான் கேள்வி அமெரிக்கா மீது உலக நாடுகள் வைப்பாங்களே தவிர, சைனா வந்து அதாவது யூஎஸ் வந்து it has become China depend அப்படிதான் போயிட்டு இருக்கு. இவங்களால இப்போதைக்கு அடுத்த 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு சைனால இருக்கிற எல்லா ஃபேக்டரிஸையும் உங்களால கொண்டு போய் சேர்க்க முடியாது, திருப்பி மாத்த முடியாது. இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா சைனா வந்து ரேர் எர்த் மினரல்ஸோட ஏகபோக சக்கராதிபதியா உட்கார்ந்துருக்காங்க. அதை உங்களால அதை எந்த ஒரு கிரிட்டிக்கல் பார்ட்ஸா இருந்தாலும் சைனா கிட்ட இருந்து போகணும். ஸோ இதை வந்து அதே மாதிரி இந்தியாவும் it has become இது பிரிக்ஸ்ல இருக்கிற நாடுகளுக்கு செக் வைக்கிறதுக்காக டிபெண்டன்சிஸை குறைக்கிறதுக்காக இது வந்து நடக்கலாமே தவிர மற்றபடி வந்து it is not going to affect. இப்போதைக்கு ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்மளுக்கு பெரிய அஃபெக்ட் ஆகாது. ஸோ இதை மீறி யூஎஸ்ஏ என்ன சொல்லுதுன்னா நீங்க ஆல்டர்னேட்டிவ் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லாம சொல்றதா தான் நான் இதுல பாக்குறேன் சார்.
நன்றி சார், நன்றி சார். வணக்கம். நன்றி நேயர்களே. அரங்கிற்கு வந்திருந்து விரிவாக தங்களுடைய கருத்துக்கள் முன்வைத்த இரண்டு கருத்துரையாளர்களுக்கும் நன்றி. பார்த்த உங்களுக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு, நன்றி, வணக்கம்.
ஜெயின் சார்.